சீமானும் விஜயும் நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸு. அவங்க ஒரு 10-15 முறை அவங்களுக்குள்ளேயே பேசியிருப்பாங்க. விஜய் நமக்கு முழுசாக பயன்படுவார்னு விஜயை அபகரிக்க முயன்றாரு seeman. விஜயை வந்து இவங்க திட்டுறதுக்கான முக்கியமான காரணம் அப்படின்றது வந்து விஜய் வந்து அதிகார வர்க்கத்தோட எதிர்த்து நிற்கிற ஆள் இல்லை. விஜய் வந்து விஜயகாந்த் கிடையாது. ரஜினியை வந்து BJP கொண்டு வந்த மாதிரி விஜயை வந்து BJP கொண்டு வராங்க அப்படின்னு ரங்கசாமி, நமச்சிவாயம், புஸ்ஸி ஆனந்த் மூலமா உழுது. உடனே அவர் பெரியாரை கையில் எடுக்கிறார். புலின்ற ஒரு படத்துல இன்கம் டேக்ஸ் கேஸ் இருக்கு, நிறைய இன்கம் டேக்ஸ் கேஸ் இருக்கு. அவர் வீட்டுக்கு ரெய்டு நடத்தினாங்க. ஒரு ஷூட்டிங்லேருந்து அக்யூஸ்ட் மாதிரி உட்கார வச்சு கார்ல நடுவில் உட்கார வச்சு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து கொண்டு வந்தாங்க வீட்டுக்கு. இன்கம் டேக்ஸ் தவெக ஒரு பிளாஸ்ட், 4 லட்சம் பொதுமக்களும் திரண்டு போனாங்க அங்கே. அது ஒரு ஃபோர்ஸ், ஓகே. ஆனால் அதுக்கப்புறம் அது பொலிட்டிக்கலைஸ் ஆகிறதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. கிளை இல்லை, அமைப்பு இல்லை, எந்த நிர்வாகமும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆதவ் அர்ஜுனா வந்து விஜய் டீம் கிட்டேயும் பேசுறாரு. எல்லாரும் எதிர்க்கிறாங்க. அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய வன்னியரசு, ஆளூர் ஷானவாஸ், எல்லா சிந்தனை செல்வன் எல்லாரும் எதிர்க்கிறாங்க. ஆனா திரும்ப நடவடிக்கை எடுக்க மாட்டார்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்
தோழர் அசீஃப் அவர்களே வணக்கம்.
சீமானுக்கும் விஜய் அவர்களுக்கும் இடையிலான ஒரு மோதல் இன்னைக்கு வெளிப்படையாக இருக்கு. இதுல இந்த போட்டியில விஜய் கலந்துக்கல, நேரடியாக அவர் பதில் சொல்லல. ஆனா விஜய் கட்சியினுடைய தமிழக வெற்றி கழகம் சார்பாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு கருத்து தொடர்பாகவும் seeman கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த மோதலுக்கு காரணம் என்ன? உண்மையிலேயே கிரவுண்ட்ல நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த கேடர்ஸ் வந்து இன்னைக்கு விஜய் பக்கம் போய் கொண்டிருக்கிறார்களா? அந்த பயத்துலதான் seeman அலறாரா?
அப்படி இல்லை. அதாவது நாம் தமிழர் கேடர்ஸ் வந்து ஓட்டர்ஸ் வந்து ஒரு வகையில் சீமானால் அட்ராக்ட் ஆகப்பட்டவங்க. அதில் நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது. அவரோட இண்டிவிஜுவாலிட்டி, அவர் ஒரு தேரியை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வர்றார். அவர் வந்து திடீர்னு சசிகலாவை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சசிகலாவை போய் சந்திப்பார். அங்கே வந்து ஊழல் இருக்காது.
திடீர்னு ஊழல் மறைஞ்சிரும்.
திடீர்னு ஊழல் மறைஞ்சிரும். திடீர்னு ஆரம்பத்தில் பெரியார் ஆதரித்து திராவிடம் தான் திராவிடம் தான் பேசுவார். அதுக்கப்புறம் பெரியாரை வந்து கேவலமாக எதிர்ப்பார். அவங்க ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து பெரியாரை எதிர்ப்பாங்க. பெரியாரை கேவலமாக திட்டுறதுக்குன்னே தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஊடகவியலாளர்னு சொல்லிட்டு அந்த அண்டி பிழைக்கக்கூடியவங்க சில பேருக்கு அவங்களும் அதே வேலையை தான் செய்வாங்க. பெரியாரை திட்டுறதுன்னா ரொம்ப விஷயம். இப்போ ஏடிஎம்கே காரனுக்கு வந்து கலைஞரை திட்டுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி இப்போ இவங்களுக்கு வந்து பெரியாரை திட்டுறது பிடிக்கும். பெரியாரை திட்டுறது யாருக்கு பிடிக்கும்னா ஆர்எஸ்எஸ் காரனுக்கு தான் பிடிக்கும். நீங்களும் அதே வெரைட்டியில தானே வரீங்க பெரியாரை திட்டுறது மூலமா. பெரியார்ன்றது ஒரு முடிஞ்சு போன ஒரு சப்ஜெக்டு. அவர் பொலிட்டிக்கல் டெசிஷனுக்குள்ள அவர் கிடையவே கிடையாது. அவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி, அதோட அவரோட ரோல் முடியுது. அவர் பொலிட்டிக்கல் டெசிஷனுக்குள்ள வரல, அவரை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ விஜயை வந்து இவங்க திட்டுறதுக்கான முக்கியமான காரணம் அப்படின்றது வந்து விஜயோட பேச்சுக்கள் தான். விஜய் வந்து அரசியல்ன்றதுல வந்து முதல்ல இருக்கும், ஒரு முதல்ல நீட்டிக்கிட்டு இருக்கும், ஒரு முதல்ல படுத்துக்கிட்டு இருக்கும், நம்மெல்லாம் போனால் ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும்லாம் சொன்னாங்க, இவங்களுக்கு பதிலாக ஒரு சின்ன குட்டி கதை சொல்லட்டுமா அப்படின்னு கிண்டல் பண்ணார். யார? சீமான. சீமானும் விஜயும் நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸு. அவங்க ஒரு 10-15 முறை அவங்களுக்குள்ளேயே பேசியிருப்பாங்க. சீமான் என்ன நினைச்சாரு, விஜய் வரும்பொழுது விஜயை பயன்படுத்தி ஒரு டைரக்டரா வந்து அந்த ஹீரோவை பயன்படுத்தி நம்ம படத்தை ஓட வச்சிடலாம், நம்ம கட்சியை ஃப்ளோட் பண்ணி கொண்டு போயிடலாம், அடுத்த கட்டத்துக்கு 8.5% வந்திருக்காரு, அடுத்த கட்டமாக ஒரு 15% 14%க்கு விஜயோட சேர்ந்து போயிடலாம், விஜய் நமக்கு முழுசா பயன்படுவார்னு விஜயை அபகரிக்க முயன்றாரு சீமான்.
ஓகே.
விஜய் என்ன நினைச்சாரு, இவர் ஒரு டைரக்டர், நம்ம ஒரு ஹீரோ, இவரை வச்சு நம்ம போயிடலாம் அப்படின்னு நினைச்சிச்சு. இவரோட அட்வைஸு, பார்வை, தமிழ் தேசியம் குறித்த பார்வை எல்லாத்தையும் ஃபுல்லாக உள்ள வாங்குறாரு. உள்ள வாங்கின உடனே இது முழுக்க முழுக்க அவர் என்ன மெஷர்மெண்ட்டுக்குள்ள வந்தார்னா, விஜய் சீமான் வந்து சரியில்லை, சீமானோட பாலிசிஸ் வந்து சரியில்லை, அது ஒரு ப்ராடர் பர்ஸ்பெக்டிவ்க்கு வராது அப்படின்ற லெவலுக்கு வந்தார். அவர் வந்து பிஜேபி ரங்கசாமி, நமச்சிவாயம், புஸ்ஸி ஆனந்த் இதெல்லாமே வந்து பிஜேபி வெரைட்டி. ரங்கசாமி புதுச்சேரி மாநில முதல்வர், பிஜேபி ஆதரவாளர். நமச்சிவாயம் பிஜேபியுடைய மெம்பர் அங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து ரங்கசாமி கட்சியில எம்எல்ஏவா இருந்தவர். இந்த பேக்ரவுண்ட்ல இருந்தா இவர் அரசியலுக்கே வர்றாரு. இன்னைக்கு இவரோட பொலிட்டிக்கல் அட்வைசர் ரங்கசாமி தான். ரங்கசாமி தான் ஒரு பொலிட்டிக்கல் அட்வைசர். இன்னொருத்தர் ஜான் ஆரோக்கியம், மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி, அது ஃபெயிலியர் சப்ஜெக்ட். அது இதுதான் வந்து இவங்களுடைய. அப்போ இவர் பார்க்கும்போது இவருக்கு பிஜேபி முத்திரை வந்த உடனே உழுது. ரஜினியை வந்து பிஜேபி கொண்டு வந்த மாதிரி விஜயை வந்து பிஜேபி கொண்டு வராங்க அப்படின்னு ரங்கசாமி, நமச்சிவாயம், புஸ்ஸி ஆனந்த் மூலமா உழுது. உடனே அவர் பெரியாரை கையில் எடுக்கிறார். பெரியாரை கையில் எடுக்க, அவர் பெரியாரிஸ்ட்லாம் கிடையாது, பெரியாரிஸ்டே கிடையாது. பெரியாரிஸ்ட்னா அவர் வந்து வேளாங்கண்ணி மாதாவெல்லாம் கும்பிட மாட்டார்ல, பெரியாரிஸ்ட் யாரும் கும்பிட மாட்டாங்க. கிறிஸ்துவர் தான், ஆனால் அவங்க கும்பிட மாட்டாங்க. ஆனால் அவர் பெரியாரிஸ்ட் கிடையாது. உடனே இவருக்கு இந்த BJP முத்திரை வரக்கூடாதுன்றதுனால தான் பெரியாரை கையில் எடுக்கிறார். பெரியாரை கையில் எடுக்கிறாரு, அங்கே போறாரு வர்றாரு. இவருக்கு இன்னும் பிஜேபியுடைய ஆங்கிள் என்பது அவருக்கு இருக்கு, பிஜேபியுடைய இன்ஃப்ளூயன்ஸ் என்பது இருக்கு. பிஜேபியுடைய ஏம் என்னன்னா தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்தை அழிக்கணும். அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அதை வந்து அழிக்கணும்னு. அழிக்கணுன்றதுக்காக ரஜினியை கொண்டு வந்தாங்க, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ விஜயை பேக்லேருந்து பண்ணுறாங்க. விஜய் மேலே இன்கம் டேக்ஸ் கேஸ் இருக்குது. புலின்ற ஒரு படத்தில் இன்கம் டேக்ஸ் கேஸ் இருக்குது, நிறைய இன்கம் டேக்ஸ் கேஸ் இருக்குது. அவர் வீட்டுக்கு ரெய்டு நடத்துனாங்க. ஒரு ஷூட்டிங்லேருந்து அக்யூஸ்ட் மாதிரி உட்கார வச்சு காரில் நடுவில் உட்கார வச்சு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து கொண்டு வந்தாங்க வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ். அந்த அளவுக்கு அவர் மேலே பண்ணார். அவர் வெயிட்டை காட்டுறதுக்கு வெளியில் வந்து ஆ அப்படின்னு ரசிகர்களுக்கு கையெல்லாம் காமிச்சு வெயிட்டை காட்டினார். இது வந்து விஜய்க்கும் பிஜேபிக்குமான மோதல், ரைட்டா? நரேந்திர மோடியை பார்த்துருக்காரு, ராகுல் காந்தியை பார்த்துருக்காரு. அம்மா ஜெயலலிதாவுக்கு வந்து நான் அணில் மாதிரி உதவி செஞ்சேன்னு சொல்லிட்டு கொடநாட்டில் காத்திருந்து அம்மாவை பார்த்து அம்மாவோட வெற்றிக்கு அணில் மாதிரி நான் உதவி பண்ணேன்னா, அதனால தான் அவரை இன்னைக்கு வரைக்கும் அணில் அணில் சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. அந்த அளவுக்கு விஜய் வந்து அதிகார வர்க்கத்தோட எதிர்த்து நிற்கிற ஆள் இல்லை. விஜய் வந்து விஜயகாந்த் கிடையாது. விஜய் வந்து எம்ஜிஆரும் அப்படிதான், அதிகார வர்க்கத்தோட காம்ப்ரமைஸ் பண்ண ஆள் தான். இந்திரா காந்தியோட முழுக்க காம்ப்ரமைஸ் ஆகி திமுகவை எதிர்த்து நின்னவர் தான் எம்ஜிஆர், ரைட்டா? அதே மாதிரி பிஜேபியோட இன்னைக்கு வரைக்கும் லிங்க்ல ரங்கசாமி மூலமா லிங்க்ல இருக்கக்கூடியவர் தான் விஜய், ரைட்டா? சீமானும் பெரியாரை எதிர்க்கிறதுனால அந்த சைட்ல லிங்க்ல வச்சுக்கிட்டு இருக்க ஆள் தான் அவர். ஸோ ரெண்டு பேரும் சேரணும்னு பார்த்தாங்க, ரெண்டு பேருக்கும் முரண்பாடு வந்தது. இவர் இவர் அடிக்கிறார், இவர் இவர் அடிக்கிறார்.
அந்த முரண்பாடு உண்மையிலேயே முரண்பாடு தானா? இல்லை இவங்க பேசிக்கொள்வது அப்படின்றது அடிப்படையாக ரெண்டு பேருக்கும் கருத்தியல் ரீதியாக ஒரு ஒற்றுமை இருக்கு, பட் வெளியில இப்படியாக பேசிக்கிறாங்க, இல்லைன்னா அங்கிருந்து ஆட்கள் இங்கு வருவதும் இங்கிருந்து அங்கு ஆட்கள் போவதும் அப்படின்றது அது வந்து ஒரு பெரிதுபடுத்த வேண்டிய தேவை கிடையாது. ரெண்டு பேரும் ஒரே என்டிட்டி தான் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம்.
ஒரே என்டிட்டி இல்லைன்னா எதுக்கு சீமான் பிறந்த நாளைக்கு விஜய் வாழ்த்து சொல்றார்?
அது ஒரு அரசியல் நாகரிகம் கருதி அப்படி சொல்லியிருக்கலாம்.
அரசியல் நாகரிகம் கருதி எல்லாருக்குமே அவர் சொல்லியே, எல்லாரும் பிறந்த நாளைக்குமே அவர் வந்து அது மாதிரி சொல்லியே, ஸ்டாலின் பிறந்த நாளைக்கு அவர் வாழ்த்து சொல்லியே அரசியல் நாகரிகம் கருதி, இல்லை உதயநிதி பிறந்த நாளைக்கு அவர் வாழ்த்து சொல்லியே, அது மாதிரி இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. ஏன் சீமானுக்கு மட்டும் வாழ்த்து சொல்றாரு? சீமானை எதிர்க்காதீங்க, அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ஏன் 50 பேர் 5 பேரை சேர்த்துட்டு seeman கட்சியிலேருந்து சேர்ந்தாங்க, தவெகவுக்கு சேர்ந்தாங்க அப்படின்னு ஒரு ஏன் பிக்சரை கிரியேட் பண்றாங்க? நீங்க தவெக ஃபுல் பிக்சர் நீங்க பார்த்தீங்கன்னா, தவெக ஒரு பிளாஸ்ட், ஒரு 4 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து பல கட்சிகளை சார்ந்தவங்க இருக்காங்க, எல்லாருமே இருந்தாங்க. பொதுமக்களும் வந்து திரண்டு போனாங்க. 4 லட்சம் பொதுமக்களும் திரண்டு போனாங்க அங்கே. அது ஒரு ஃபோர்ஸ், ஓகே. ஆனால் அதுக்கப்புறம் அது பொலிட்டிக்கலைஸ் ஆகிறதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. ஒரு கிளை அமைப்பு உருவாக்கலை, தலைமை கழக நிர்வாகிகள் உருவாக்கலை, ரைட்டா? அவருக்கு அக்கௌண்டண்ட்டாக இருந்தவன் தான் கட்சிக்கு பொருளாளர், சமையல் வேலை பார்க்குறவன் தான் உணவுத்துறை மந்திரி மாதிரி அப்படி பண்ணார். ஒரு அமைப்பை வந்து உருவாக்கலை. மாவட்ட வாரியாக யார் யார் எந்த மாவட்ட செயலாளர்கள்னு அறிவிக்கலை, மண்டல செயலாளர்கள்னு அறிவிக்கலை, எதுவுமே அறிவிக்கல, எந்த ஸ்ட்ரக்சரையும் உருவாக்கல. ஒரு பாட்டு ஷூட்டிங்க்கு போயிட்டார். ஆனால் என்னன்னா, கிளை இல்லை, அமைப்பு இல்லை, எந்த நிர்வாகமும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் இது வந்து கூட்டணி அமைக்கும், அதிமுகவோட இது கூட்டணி அமைக்கும், திருமாவளவன் அந்த கூட்டணிக்கு வருவாரு. நிர்வாகம் இல்லை, கட்சி இல்லை, ஆபீஸ் மட்டும் பனையூர்ல இருக்கு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் விஜய் யாரையும் பார்க்கல, ப்ரெஸ்ஸையும் பார்க்கல, எதுவுமே பண்ணல. இப்ப என்ன சொல்றாங்க, அவர் வந்து ஊழல் பட்டியலை கலெக்ட் பண்றாரு, திமுக ஊழல் பட்டியலை கலெக்ட் பண்றாரு, அதிமுக மறந்துட்டாரு ஊழல்னு சொல்றதுக்கு, அதிமுக ஊழல் பட்டியலையும் சேர்த்து கலெக்ட் பண்றாரு. அண்ணாமலை மாதிரி DMK files, ADMK files collect பண்ணிட்டு அண்ணாமலை மாதிரியே நேரா எடுத்துட்டு போயிட்டு கவர்னர் கிட்ட கொடுக்குறாரு. இப்படிலாம் பில்டப் போகுது. எதுவுமே நடக்கல அங்க, எந்த ஸ்ட்ரக்சர்ஸுமே நடக்கல, எந்த வேலையுமே அங்க நடக்கல தாவேக்கால. ஆனா கது இது மட்டும் போது டிவிக்கு மட்டும் ஆள் அனுப்பிச்சிடுறாங்க, பேசுறதுக்கு ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூத்த பத்திரிகையாளரும் வர்றாரு, அவரும் பேசுறாரு. நாங்க விஜய் ஆனையாக்கும் பூனையாக்கும், நாங்க அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம், ஆனா அவர் பாட்டுன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. இவ்வளவுதான்.
திருமாவளவன் அவர்களை வந்து இன்னமும் அவங்க அந்த நம்பிக்கையோட காத்துட்டு இருக்காங்களா தவெக?
ஆமா, அதுக்கு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான்.
இன்னும் அந்த நம்பிக்கை இருக்கு அவங்களுக்கு. திருமாவளவன் பல இடங்கள்ல வந்து அந்த விஷயத்தை தெளிவுபடுத்திக்கிட்டே வராரு. ஆனா இருந்த போதும் அவர்கள் திருமாவளவன் தங்களோடு வருவார் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்களா? எதன் அடிப்படையில? ஏன்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல.
அதாங்க ஆதவ் அர்ஜுன் ரெட்டின்னு அவங்களுடைய பொதுச் செயலாளர் அவரு. அவர் வந்து எடப்பாடி ஆட்சி நல்ல ஆட்சி, எடப்பாடி கட்சி நல்ல கட்சி, பிஜேபியை விட்டு வெளியில வந்துருச்சு, அதுக்கு இப்ப ஆதரவு அதிகம்ன்றாரு. 2-4 சினிமா படத்துல நடிச்ச உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகும்போது திருமாவளவன் ஆகக்கூடாதா அப்படின்னு கேட்டாரு. ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் சொல்லி முடிச்சோன்னா அவர் மேல எந்த நடவடிக்கையும் திருமாவளவன் எடுக்கல. அவர் சொல்றதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் வந்து அவர் சொல்றது ஒரு கருத்து சொல்றாரு, அவ்வளவுதான். கருத்து சொல்றாருன்னா எடப்பாடி கட்சி நல்ல கட்சின்னு சொல்றது கருத்தா? அது கருத்தா?
அது ஒரு கூட்டணியில இருந்துகிட்டு அப்படி பேசுறது தப்பு.
நல்ல எடப்பாடி கட்சி நல்ல கட்சின்னு சொல்லி அவர் சொல்றாருங்க, அது அவரது கருத்துங்க. ஆனா நாங்க திமுக கூட்டணியில தாங்க இருப்போம், அவர் மேல எந்த நடவடிக்கையும் நாங்க எடுக்க மாட்டோம் அப்படின்னும் பொழுது அதே கருத்தை விஜய் சொல்றாரு. கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு, அதே ஆதவ் அர்ஜுனா ரெட்டி கருத்தை சொல்றாரு. அப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து விஜய் டீம் கிட்டயும் பேசுறாரு. அந்த விஜயோட டைலாக், விஜய் பேசுற டைலாக் தான் அது. 4 படத்துல நடிக்கிறவங்கலாம் துணை முதலமைச்சர் ஆயிட முடியுமா? நான் 400 படத்துல நடிச்சிருக்கேன், நான் ஆகலையே. யாருது? விஜய் இது. அப்போ விஜய் கூட எடப்பாடி கூட திருமா கூட திமுகவுக்கு எதிராக எல்லா வேலையும் செய்யக்கூடிய ஒரு துணை பொதுச் செயலாளர். அவரை வந்து கட்சியில இருக்க எல்லாரும் எதிர்க்கிறாங்க, ரைட்டுங்களா? எல்லாரும் எதிர்க்கிறாங்க. அவங்க கட்சியில இருக்கக்கூடிய வன்னியரசு, ஆளூர் ஷானவாஸ், எல்லா சிந்தனை செல்வ எல்லாரும் எதிர்க்கிறாங்க. ஆனா திரும்ப நடவடிக்கை எடுக்க மாட்டார். ஒரு 4 பக்கம் அறிக்கை, 40 பக்கம் அறிக்கை நான் வந்து கொடு. விஷயம் என்னன்னா, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அவன் பேசிட்டான். இது வந்து பின்னாடி பேச வேண்டிய விஷயம். ஆனா ஆதவ் அர்ஜுனா ஏன் பேசுறாருன்னா, விஜய் வராரு அரசியலுக்கு, அதை வச்சு ஒரு மூவ்மெண்ட் கிரியேட் பண்ணணும்னா இப்பதானே பேச முடியும். அதை வந்து அந்த டைமிங்காக ஆதவ் அர்ஜுனா வந்து பேசுறாரு. அவரோட ஏம் வந்து விஜய், எடப்பாடி, திருமா ஆட்சியில் பங்கு. இதுக்கு இடையில பிஜேபி கடுமையான அழுத்தம், பயங்கரமான அழுத்தம். எடப்பாடிக்கு ரொம்ப நெருக்கமானவங்க வீட்டிலலாம் ரெய்டு, வைத்திலிங்க வீட்டில் ரெய்டு, எல்லாம் ரெய்டு வந்தோடனே விஜய் மாநாடு முடிஞ்சோடனே ரெய்டு, அடுத்த நாளே ரெய்டு. 100 கோடி கணக்கில் வராத பணம் நான் 46 கோடி வந்து கேஷ் கைப்பற்றப்படுது இளங்கோவனுக்கு நெருக்கமானவங்க வீட்டில்.
இருந்தபோதும் ஆனா எடப்பாடி ஒரு விஷயத்துல உறுதியா இருக்கிறாரு அப்படின்னு இப்ப அதிமுக தரப்புல இப்போ சமீபத்துல கூட ஜெயக்குமார் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. பாஜக தவிர்த்து திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒத்த சிந்தனை இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளோடும் கூட்டணி வைப்பதற்கு தயார் என்ற மாதிரி ஒரு கருத்து
அவர் சொல்றாரு. ஏன் எடப்பாடி சொன்னாரு? ஒத்த கருத்துள்ள கட்சிகளுடன் தேர்தல் நேரத்தில் நாங்கள் முடிவெடுத்து சேர்வோம். கேள்வி என்ன பத்திரிகையாளர்? பாமக பாஜக கூட்டணி பற்றி உங்கள் கருத்து என்ன? ஒத்த கருத்துள்ள கட்சிகளுடன் தேர்தல் நேரத்தில் நாங்கள் முடிவெடுப்போம். அப்ப ஜெயக்குமார் சொல்றதுக்கும் எடப்பாடி சொல்றதுக்கு யார் ஹவுஸ் ஓனரு? ஜெயக்குமாரா எடப்பாடியா? எடப்பாடி தானங்க ஹவுஸ் ஓனரு. ஹவுஸ் ஓனர் முடியாது, வீட்டை வாடகை கொடுக்க முடியாதுன்னா டெனன்ட் நீ வந்து கொக்கோ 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 கொக்கான்னா அது எந்த விதத்துல அது சரியா வரும்? ஸோ ஏடிஎம்கேவுக்கு pressure, ADMK, PMK, DMDK, BJP. பிஜேபிக்கு ப்ரெஷரு.
56 லட்சம் மெம்பர்ஷிப் இருந்தது, 10 லட்சம் கூட வரல மெம்பர்ஷிப்பு. பூத்துக்கு 5 பேர் கூட வரல. கட்சி தேர்தலே நடத்த முடியாது, மெம்பர்ஷிப்பே காலி, டோட்டலா காலி. 18% ஓட்டு வாங்கினேன்னா நீ வந்து நாடாளுமன்ற தேர்தலில், சட்டமன்ற தேர்தல் வரும்போது 1.8 வந்துச்சுன்னா உன் இமேஜ் எங்க போறது?
அந்த பயம் வேற இருக்கு பாஜகவுக்கு.
ஆமா, அப்போ நீ கூட்டணி வச்சுதான் ஆகணும் பாஜகவோட.
ஓ, அதனாலதான் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியிருக்காங்க. ஒத்த கருத்துள்ள எடப்பாடி பழனிசாமியோட அதே வாய்ஸ்.
ஒத்த கருத்துடைய ஜிங் ஜிங் சாக் ஜிங் ஜிங் சாக் ஜிங் ஜிங் சாக் ஜிங் ஜிங் சாக்குன்னு அடிக்கிறாங்க தமிழிசை, ரைட்டா? அப்போ அண்ணாமலை வந்தார்னா அவர் அங்கிருந்தே சொல்றாரு, வராரு, அவர் அங்கிருந்தே சொல்றாரு, அதிமுகலாம் 20% இல்லைங்க, அது 14%க்கு போயிடுச்சுங்க, அடுத்த எலெக்ஷன்ல 14%க்கு போயிடும், சீமா கட்சி மாதிரி ஆயிடும் அது அப்படின்னு அண்ணாமலை அங்கிருந்தே அடிக்கிறார், ரைட்டா?
அவரு வேற வராரு.
இப்ப அண்ணாமலையை வச்சீங்கன்னா அதிமுக கூட்டணி வராது. அண்ணாமலையை தூக்கி கர்நாடகத்துக்கோ மத்திய பிரதேசத்துக்கோ மிக சிறந்த பணிக்காக எப்படி லண்டனுக்கு இப்போ 4 மாசம் அமிச்சு நிம்மதியாக உட்கார வச்சாங்களோ அந்த மாதிரி அனுப்பி பண்ணாதான் எடப்பாடியும் வரும். எடப்பாடிக்கும் பாஜகவுக்கும் என்ன பிரச்சனை? எடப்பாடி சிஎம்னு சொல்லணும். எடப்பாடிக்கும் விஜய்க்கு என்ன பிரச்சனை? எடப்பாடி சிஎம் சொல்லணும், vijay டெப்டி சிஎம். vijay என்ன சொல்றாரு? நான் தான் சிஎம், டெப்டி சிஎம் எடப்பாடி. சீமானுக்கும் நான் தான் சிஎம், டெப்டி சிஎம் vijay. அதான் சீமானுக்கும் விஜய்க்கும் இருக்க பிரச்சனை கேட்டீங்களா? நான் தான் சிஎம், நான் தான் அதிபர்,
தமிழ்நாட்டுல சிஎம் கேண்டிடேட்ஸ் அதிகமாயிட்டாங்க, அதுதான் பிரச்சனையே.
இந்த நாடு என்கிட்ட சிக்கிச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நடுவுல வரோம் ஒரு தாட்டியை போட்டு போனா சீமான் சும்மா இருப்பாரா? சிக்கலியே, சிக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளவு சிக்கல் வருது. இதுதான் பிரச்சனை, சிஎம் தான் பிரச்சனை.
லண்டன்ல இருந்து திரும்பக்கூடிய அண்ணாமலைக்கு மீண்டும் பாஜக தலைமை பொறுப்பு வழங்கப்படாதா?
வழங்கப்படாது. வழங்கப்படலைன்னா பாஜக பொழைச்சுக்கும், வழங்கப்பட்டதுன்னா பாஜக காலி. அதான் தமிழிசை சொன்னாங்களே, 4 முனையா பிரிஞ்சு நின்னா திமுக ஜெயிச்சிடும். திமுக பியூட்டிஃபுல்லா ஒரு ஒர்க் பண்ணுது. ஒவ்வொரு வார்டா பிரிச்சு, ஒவ்வொரு ஏரியாவா பிரிச்சு, அந்த பெண் அமைப்பு இருக்குல்ல, ஒவ்வொரு ஏரியாவா பிரிச்சு, 2 பார்லிமெண்ட் தேர்தலும் 2 சட்டமன்ற தேர்தலும் எங்கெல்லாம் வாக்கு குறைஞ்சது, எப்படி குறைஞ்சது, இப்ப vijay வந்தா எங்கெல்லாம் வாக்கு மாறும், எப்படி மாறும், எல்லாம் கணக்கு போட்டு சர்வே மேல சர்வே எடுத்து இப்ப ரெடியாகுது.
இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆரம்பிச்சா தொகுதி பொறுப்பாளர்லாம் போட்டாங்க. ஒவ்வொரு தொகுதி பொறுப்பாளரும் போய் உக்காந்துட்டான், ஃபுல்லா உக்காந்துட்டான்.
சிஎம்மோட சுற்றுப்பயணமும் கூட அதை ஒட்டி தானா?
சிஎம் சுற்றுப்பயணம் நம்ம போன சட்டமன்ற தேர்தல் அப்ப நமக்கு நாம ஆரம்பிச்ச மாதிரி சிஎம் ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்ட்ரைட்டா போறாரு, பட்டாசு தொழிற்சாலைக்கு போறாரு, அங்க போறாரு, இங்க போறாரு, எல்லா இடத்துக்கும் போறாரு. சிஎம் வந்து ஸ்ட்ரைட்டா அட்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எடப்பாடி அவரும் தொகுதி வாரியா சுற்றுப்பயணம் போக போறாரு, ரைட்டா? அண்ணன் vijay ஷூட்டிங் போயிட்டார். தமிழ்நாட்டோட ஒரு முதல்வர் ஷூட்டிங்ல இருக்காரு.
ஒரு கேண்டிடேட் வந்து ஷூட்டிங்ல இருக்காரு.
ஷூட்டிங்கு ஒரு கேண்டிடேட், நான் வந்து எம்ஜிஆரையே பார்த்தவன், ஜெயலலிதாவே பார்த்தவன், விஜயெல்லாம் எனக்கு ஒரு ஆளா, கொப்பரான அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியாரை திட்டி கருணாநிதி சிலையை உடைப்பேன்னு சொல்லிட்டு தன்னுக்கு மீறி பேச்சு வார்த்தை இஷ்டத்துக்கு. அது இதுக்கு மேலே இப்படி ஒன்று ஃபாரின்லேருந்து வருது பாம்பு, அந்த பாம்பு வந்துன்னா அதிமுக கூட்டணி காலி, அதிமுக பாஜக கூட்டணி காலி, அந்த எண்ணம் சிதைந்து விடும்.
அந்த எண்ணம் சிதைந்துடும்.
மகாராஷ்டிரால இப்போ எலெக்ஷன் வருது, கண்டிப்பாக தோப்பாங்கன்ற மாதிரி ஒரு நிலவரம் இருக்கு. ஜார்க்கண்டும் கிட்டத்தட்ட தோல்வின்ற நிலவரம் தான். அப்படி இழுத்து பிடிச்சி வந்துடுவானுங்க, ட்ரை பண்ணுவானுங்க. ஹரியானாவில் ட்ரை பண்ண மாதிரி. இதை முடிச்ச உடனே அகில இந்திய தலைவரை வேற நியமிக்கணும் பாஜக. நியமித்த உடனே மாநில தலைவரை மாற்றணும். இவனையே வச்சுக்கிட்டு இருந்தா இது கட்டு சோத்துல பெருச்சாளி, இது இதை வச்சுக்கிட்டு இருந்தா என்ன ஆகுறது அப்படின்னு ஆடை துரத்துறதா இல்லை ஆடை மேய விடுறதா? ஆடை மேய விட்டா காலி. ஆடுன்னா சொல்லுது, நான் வந்து முழுக்க முழுக்க திமுக வர்சஸ் பாஜகன்னு கொண்டு வருவேன்னு சொல்லுது. இவன் விஜய் என்ன சொல்றான், நான் திமுக வர்சஸ் விஜய் அப்படின்னு நான் கொண்டு வருவேன்றது. seeman நானும் திமுக வர்சஸ் seeman கொண்டு வருவேன்னு, அதிமுகன்னு திமுக வர்சஸ் அதிமுக நான் கொண்டு வருவேன்னு. நடுவில் வந்து அதிமுகக்குள்ளேயே ஒரு பெரிய கோஷ்டி எடப்பாடியை தூக்கி போட்டு நாங்கள் வந்து பொதுக்குழுவில் வந்து நாங்கள் வந்து நிற்போம் அப்படின்னு ஓபிஎஸ் சசிகலா இந்த கோஷ்டி பாஜக ஆதரவோட வருது. பாஜக நீ ஒன்று ஒழுங்காக வந்துரு, இல்லைன்னா ரெய்டு விட்டு எல்லாத்தையும் இல்லாமல் பண்ணிடுவேன் நான் உன்னை அப்படின்னு அது ஒன்று ஓடுது. இப்படி ஒரு மல்டிப்புள் டேங்கிளோடைய மல்டிப்புள் ஆங்கிளோட போர்க்களமாக தான் இருக்கு. இதில் நகைச்சுவை காட்சிகளுக்கு பஞ்சமே இல்லை. நன்றி seeman,
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.